தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் தெளிவுக்கு நீர். தமிழுக்கு மணமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். திருச்சிற்றம்பலம். இந்து தமிழிசை பெண்ணின்று வழங்கக்கூடிய கோவை மகளிர் திருவிழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதல்ல வணக்கத்தையும், அடியனுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கி இந்து தமிழ் சார்ந்த அன்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியையும் சொல்லி தொடங்கலாம்னு இருக்கேன். என்னை பற்றி அறிமுகத்தை மிகச்சிறப்பாக அம்மா அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. அதாவது உங்களுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச சில பாடல்களை, திருமுறை பாடல்களை பாடி அது கூட சில விஷயங்களை சொல்லிட்டும் போகலாம் அப்படின்னு தான் நான் வந்திருக்கேன். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ என்ன இங்கே அழைத்திருக்கிறதுக்கு காரணமாக இல்லை அழைக்கிற அளவுக்கு தகுதியாக எதை பார்க்குறேன் அப்படின்னா, கொரோனா காலகட்டத்தில் நான் வந்து இப்போது ஸ்ரீ ஜிவிஜி விசாலாட்சி மகளிர் கல்லூரி உடுமலைப்பேட்டையில் இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு படிக்கிறேன். என்னை விட அதிகம் படித்திருக்கக்கூடியவங்க முன்னாடி இருக்கலாம், என் கூடவே சேர்ந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய வயதொத்தவங்க இருக்கலாம், எனக்கு கீழே படிக்கக்கூடியவங்க இருக்கலாம். அதனால நான் உங்களை போன்ற ஒரு மாணவி தான். உங்களை போன்ற நீங்கள்லாம் எப்படி ரசிக்கிறீங்களோ அது மாதிரி எல்லாத்தையும் ரசிக்கக்கூடிய ஒரு மாணவி தான். இருந்தாலும் இங்கே அழைத்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காலகட்டத்தில் தொடர்ந்து 18,000க்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய சைவ திருமுறைகள் பாடல்களை அதற்குரிய பண்ணோடு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த பண்ணோடு பாடி நிறைவு செய்யும் பொழுது இந்திய சாதனை புத்தகத்தில் என்னுடைய பெயர் வந்து இடம்பெற்றது. இதுக்கப்புறமா திருவாவடுதுறை ஆதீனத்தில் சரி நீங்கள் பண்ணோடு தான் பாடுறீங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு கிடைச்சது. என்ன அப்படின்னா, 3 மையங்கள், அதாவது இந்த திருமுறைகளை பாடலை வந்து பண்ணோட சொல்லிக் கொடுக்கக்கூடிய மையங்களில் அந்த பாட்டை பயிற்சி கொடுக்கறதுக்கான ஓதுவாராக எனக்கு பணியமர்த்தப்பட்டுச்சு. அப்படி ஒரு 1.5 ஆண்டுகள் தொடர்ந்து எனக்கு கொடுத்த அந்த பணியை என்னுடைய கல்லூரி காலங்கள் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் செஞ்சுட்டு வரும் பொழுது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக திருமுறையும் திருவருளும் குருவருளும் சேர்ந்து எனக்கு வழங்கிய வாய்ப்பு என்ன அப்படின்னா, சமீப காலத்தில் அந்த திறக்கப்பட்ட புதிய பாராளுமன்றத்தில் போய் அங்கே செங்கோல் நாட்டும் பொழுது அங்கே பாடிய 6 ஓதுவார்களில் அடியேனும் ஒரு ஓதுவாராக இருந்தது ஒரு பெருமை. இதில் என்ன அப்படின்னா, அங்கே வந்திருந்த அந்த 5 பேருமே மிக சிறந்த ஜாம்பவான்கள். இப்போ எனக்கு முன்னாடி பேசி அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் அம்மாவுக்கும் மருத்துவர் அம்மாவுக்கும் என்னுடைய நன்றிகளையும் ரொம்ப அழகாக பேசினாங்க இல்லையா. அவங்க சொல்லும் பொழுது அத்தனையும் நம்ம எடுத்துக்கக்கூடிய விஷயமா இருந்தது. நம்ம மேலே அவங்க எவ்வளோ அக்கறையாக இருக்காங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. அப்படி அந்த 6 பேரில் ஒருவராக தேர்ந்தெடுத்து அவங்க கூட சேர்ந்து அந்த திருமுறையை பாடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அந்த சமயத்தில் இதற்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து விமானத்தில் பயணம் செஞ்சது கிடையாது. அப்போ முதல் முதல்ல என்னுடைய விமான பயணம் டெல்லிக்கு போகும்பொழுது இப்படி கவர்மெண்ட்லேருந்து கூப்பிட்ருக்காங்க, நம்ம போகிறோம். என்னுடைய அம்மா கூட நான் போயிருந்தேன். அப்போ போகும்பொழுது என் கூட வந்திருந்த அந்த 5 ஓதுவார்களில் ஒருவர் மிகச்சிறந்த ஓதுவார் திருத்தணி சுவாமிநாதன் ஐயா. 70க்கு மேலே அவருக்கு வயசு இருக்கும். என்னுடைய தாத்தாவை பார்த்த மாதிரி இருந்தது. ரொம்ப பழுத்த பழமாக இருப்பார். ஒரு ரொம்ப எதிர்ச்சியாக என்னாச்சுன்னா, எங்களுடைய சீட்டுக்கு பக்கத்தில் அவருடைய சீட்டு இருக்கு. அப்போ அவர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ தான் அறிமுகம் எங்களுக்கு. எனக்கு அவரை தெரியும், ஆனால் அவருக்கு எங்களை தெரியாது இல்லையா. அப்போ தான் அறிமுகம். இப்படி உமாநந்தினி உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்திருக்கேன். நிஜமாக மிகச்சிறந்த ஒரு பயம் கலந்த மரியாதை அவங்க 5 பேர் மேலேயுமே எனக்கு இருந்தது. ஏன்னா நமக்கு எதுவுமே தெரியாது, ஏதோ வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு போகும்பொழுது ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிட்டாங்க. அப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இப்போ அதாவது ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிடுச்சு, பறந்துட்டு இருக்கும்பொழுது சொன்னார், இப்போ நம்ம உலகத்தினுடைய அதாவது நிலப்பரப்புலேருந்து ஒரு 15,000 அடிக்கு மேலே தூரத்தில் பறந்துட்டுருப்போம் இல்லையா, இப்படி உன்னை இவ்வளோ தூரம் பறக்க வச்சது எதுன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். கேட்டுட்டு அவரே பதிலும் சொன்னார், நீ தொடர்ந்து திருமுறை பாடினேன்னு சொன்ன இல்லை, நீ பாடி அந்த தொடர்ந்து பாடிய திருமுறை தான் உன்னை மேலே பறக்க வச்சிருக்கு, அதை நீ மறக்கவே கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். நிஜமாக புதுசாக பார்க்குற ஒரு பெண்ணை அதை தன்னுடைய பேத்தியாக அவர் எடுத்துக்கிட்டு அத்தனை அறிவுரைகள் சொன்னார். நிறைய பதிகங்களில் நீ இந்த பதிகத்தை இப்படி பாடணும், இதற்கு இப்படி பொருள் புரிஞ்சு வச்சிருக்கியா, இங்கே நீ சொல்லு இதற்கு பொருள் நான் சொல்கிறேன்னு அந்த அந்த எனக்கு அங்கே போய் அந்த விழாவிலெல்லாம் கலந்துக்கிட்டது கூட ஒரு மிகப்பெரிய நிகழ்வு, அது ஒரு நினைவு. அப்படின்னா அந்த 3 மணி நேரம் அவர் கூட சேர்ந்து செலவிட்டது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அப்படி திருமுறை உயர்த்தி உங்களோடு இருக்க ஒரு சமயத்தில் உங்களோட மாணவியாக கலந்துருக்க வேண்டியனா இந்த இடத்துல வந்து பேசுறதுக்கு காரணமாக இருந்தது அந்த திருமுறை தான். அந்த திருவருளுக்கும் திருமுறைக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்து தமிழனுடைய பெண்ணின்றுன்னு சொல்லும் பொழுது என்னுடைய 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு தாண்டி முதல் முதல்ல நாங்கள் இங்கே கோயம்புத்தூரில் தான் இருந்தோம். அங்கே உடுமலைப்பேட்டை போனதுக்கப்புறமா முதல் முதல்ல நாங்கள் வாசிக்க ஆரம்பித்த, அதாவது இங்கே வாசிச்சுட்டு இருந்த நாளிதழ் வேறு, அங்கே வாசிக்க ஆரம்பித்த நாளிதழ் இந்து தமிழ். அப்போ இந்து தமிழ் தொடங்கின காலத்துலேருந்து அதை வாசிக்கும் பொழுது பெண்ணின்று தனி பிரசுரமாக வரும்பொழுதுலேருந்து அதேனோ எங்களுக்கு உரிய அந்த அம்மா சொல்லும்போது மாயா பஜார் கூட சொன்னாங்க, அந்த பிரசுரத்தை காட்டிலும் இந்த பெண்ணின்றில் வரக்கூடிய கட்டுரைகள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பின்னாடி கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறமா அதை வந்து அந்த நாளிதழோட சேர்ந்து இணைச்சு வர வச்சாங்க. நிஜமாக அதை சொல்லும் பொழுது நான் அம்மாட்ட கூட இதை சொல்லலை, எனக்கு அவங்க இருந்து என்னை அழைக்கிறாங்கும் பொழுது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் அவங்களுக்கு இன்னொரு நன்றியையும் சொல்லிட்டு இந்த நேரத்தில் ஒருவரை பற்றின நினைவையும் அதே போல் அவருடைய வரலாற்று செய்தியை சொல்லிட்டு நான் ஒரு 2-3 திருமுறை பாடல்களை பாடலான்னு இருக்கேன். இப்படி திருமுறைகள் தான் எனக்கு இந்த சிறப்பை கொடுத்துச்சு அப்படின்னா திருமுறைகளில் பெண்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு நிமிடம் சொல்லலாம்னு இருக்கேன். திருமுறைகள் எல்லாமே நமக்கு என்ன கொடுக்கும், அதையெல்லாம் ஏன் பாடணும், அதெல்லாம் சாமி பாடல், பக்தி இலக்கியம் அப்படிங்கும் பொழுது திருமுறைகள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து எல்லாமே நம்ம மன எழுச்சியோடு இருக்கணும், அதே மாதிரி தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது மங்கையர்க்கரசியார் அப்படிங்கிறவங்களை பற்றி இந்த சமயத்தில் நான் சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். அது ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். அதாவது மங்கையர்க்கரசியார் ஒரு சோழ நாட்டு இளவரசி, சோழ நாட்டில் பிறந்து இளவரசி. அப்படி சோழ நாட்டில் பிறந்து இளவரசியாக வளர்ந்துட்டு இருக்கிற சமயத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காதல் வயப்படுறாங்க. பாண்டிய நாட்டு மன்னனை திருமணம் செய்துக்கிறாங்க. பாண்டிய நாட்டில் மதுரையில் திருமணம் நடக்குது. திருமணம் செய்து மதுரைக்கு வந்துடுறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் இப்போ நமக்கு முன்னாடி பேசினவங்க நிறையா பேர் திருமணத்துக்கு அப்புறமா எந்த மாதிரிலாம் சூழல் இருக்கும், பெண்கள் எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய பேசினாங்க இல்லையா? அது மாதிரி மங்கையர்க்கரசியார் தன்னுடைய பிறவியிலிருந்தே தொடர்ந்து சைவத்தை பின்பற்றி சிவபெருமான் மீது ரொம்ப அன்பாக இருக்கிறவங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்ட அவருடைய கணவர் வந்து அந்த சமயத்தில் பாண்டிய நாட்டில் சமண சமயங்கிறது வளர்ந்ததுனால வேறொரு சமயத்தை சார்ந்தவர், சமண சமயத்தை சார்ந்தவர். சமணருடைய வழக்கம் அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னா தன்னுடைய சமயத்தை விட்டுட்டு மற்ற எல்லா சமயத்தாரையும் பார்த்தாலோ இல்லை பேசுறதை கேட்டாலோ அதை கண்டு முட்டை அதை ஒரு தீட்டாக பார்த்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய வீட்டுக்குள்ளேயே ஒரு சைவராக மங்கையர்க்கரசியார் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கும் பொழுது சேக்கிழார் அழகாக அவர் வந்து மறைவான இடங்கள திருநீரெல்லாம் பூசி வாழ்ந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அந்த சமயத்தில் அவங்க அப்படி வாழ்ந்தாங்கிறத விட சிறப்பு என்னன்னா பின்னால கூன் பாண்டியனா அவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது பின்னாடி நின்ற சீர் நெடுமாறனா அவர் மாறுவதற்கு மங்கையர்க்கரசியார் காரணமாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது உண்மை. அப்படி மங்கையர்க்கரசியாரை பற்றி பாடும் பொழுது சேக்கிழார் என்ன சொல்றார் அப்படின்னா, மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம் வளவர் குல கொழுந்து வழக்கை மாணி அப்படிங்கிறாங்க. இப்போ வரைக்குமே திருமணம் அப்படின்னு செஞ்சு வச்சா சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பிறந்த இடத்து பெருமையும் காப்பாற்றணும், புகுந்த வீட்டு பெருமையும் காப்பாற்றணும் அப்படின்னு. அப்படி காப்பாற்றி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது சேக்கிழாரே இந்த பதிகத்துல சொல்றார். திருஞான சம்பந்தர் அப்படிங்கிறவர் 12 திருமுறைகள்ல முதல் திருமுறையிலிருந்து மூன்றாம் திருமுறை வரைக்கும் அருளியவர். இப்போ நான் பாட போற பாடல் அவருடைய பாடல். அவர் ஞான சம்பந்தரா இங்கே வரும் பொழுது மங்கையர்க்கரசியாருடைய சிறப்பை கருதி ஒரு பதிகம் முழுக்க மங்கையர்க்கரசியாரை பற்றி பாடியிருக்கிறாங்க. அப்படி பாடி பின்னால் அவங்களுடைய கணவருக்கு ஒரு நோய் வரும் பொழுது திருநீர் பூசி அந்த நோயை தீர்க்கிறதுக்கும் மங்கையர்க்கரசியார் காரணமாக இருந்தாங்க. அந்த பதிகத்தை உங்க முன்னாடி பாடலாம்னு இருக்கேன். மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை வலிவழை கை மடமானி பங்கையர் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாடொரும் பரவ உங்களல் உருவ பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே, ஆலவாயாவதும் இதுவே என்ற பாடல். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு கொடுத்துருக்க காலம் சிறிதாக இருக்கிறதுனால ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம எந்த வகையான இறைவனை நம்ம வழிபட்டாலுமே, எந்த வகையான இறைவனை வழிபட்டாலுமே அவர் ஆண் தெய்வமாக இருந்தால் அவருக்குரிய ஒரு சக்தி வடிவத்தை வைத்து சக்தி வடிவத்தை வழிபடுறது வழக்கமாக வச்சுருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நம்ம சொல்லலாம், அதாவது ஆணுக்கு பெண் சளைப்பு இல்லை, ஆணுக்கு பெண் சரிசமம் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக கொடுத்தாங்களா அப்படின்னா, ஆகமங்களும் சரி வேதமும் சரி என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போது சிவபெருமானை எடுத்துக்கிட்டோம்னா அவர் ஒரு மிகப்பெரிய பேராற்றல், அவர் ஒரு பெரிய ஒளியாக இருக்கிறாரு, மிகப்பெரிய ஒளியாக இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒளி நம்ம இறைவன்றிருந்து நாம் அருளாக பெறும் பொழுது அந்த அருளை நேராக வாங்கிக்க முடியாது. அதாவது இப்போ ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது ஐஸ்கிரீமை சாப்பிட்டு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது ரோடை கிராஸ் பண்ணும் பொழுது குழந்தையா இருக்கிறது ஐஸ்கிரீம் மேலே கவனம் வச்சுருக்குமா, இல்லை ரோட்டில் வரக்கூடிய வண்டி மேலே கவனம் வச்சுருக்குமானா ஐஸ்கிரீம் மேலே தான் கவனம் வச்சுருக்கும். அதே அம்மா அப்பா இருக்கும் பொழுது அது ஒரு சின்ன குழந்தையா இருந்ததுன்னா அம்மா அப்பா அது ஐஸ்கிரீம் மேலே கவனம் வச்சுருந்தாலும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி அம்மா அப்பாவாக இருக்கக்கூடிய வகையில தான் அருட்சக்திகளாக அம்மை வழிபாடெல்லாம் வந்தது அப்படின்னு சொல்லி வரலாறு மூலமாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு டேம் தண்ணியை திறந்து விடும் பொழுது வயல்களுக்கெல்லாம் தண்ணி பாயணும் அப்படின்னா அந்த டேம் தண்ணி அப்படியே திறந்து விட்டு டேம்லேருந்து நேராக அந்த தண்ணி போகும் பொழுது வயல்களை அது வளப்படுத்தாது, வயல்களை அழிச்சிடும். அப்படி இருக்கும் பொழுது அதை வாய்க்கால் வழியாக விட்டோம்னா அல்லது கால்வாயெல்லாம் விட்டு ஆறு, அதுக்கடுத்து சின்ன சின்ன நீர்நிலைகள் மூலமாக வந்து சேரும் பொழுது தான் தேவையான அளவுக்கு நீரை நம்மளால் ஏற்றுக்கொண்டு அதை நல்லா வளப்படுத்தி வளர வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அதனால தான் எல்லா ஆண் தெய்வங்கள் பக்கத்துலேயும் ஒரு பெண் தெய்வம் நிற்க வைக்கிறதா இருக்காங்க. அதாவது அருள் பிரம்பா இருக்கக்கூடிய அவங்களுடைய அருளை வாங்கி தேவையான அளவு பிரித்து கொடுக்கக்கூடிய சக்திகளாக பெண் தெய்வங்கள் இருக்காங்க அப்படிங்கிற சிறப்போட தமிழை பற்றின ஒரு பாடலோட நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். வானமழை நீயே, உயிர் வாழும் பயிர் நீயே, வானமழை நீயே, உயிர் வாழும் பயிர் நீயே, வார்த்தை தந்தவளே எங்கள் வண்ண தமிழ் தாயே. மதுரை நகரின் நீரின் வெளியே சங்க தமிழ் மகளே. மதுரை நகரின் நீரின் வெளியே சங்க தமிழ் மகளே. சேரன் கொடியினில் புருவம் சோழ வரிபுலி பெண்மயர் விளங்கும் கலங்கரை விளக்கமே. சேரன் கொடியினில் புருவம் சோழ வரிபுலி பெண்மயர் விளங்கும் கலங்கரை விளக்கமே. மலரும் நிதமுனை தொழுதிடும் நேரமும் ஒளிமழை பொழிந்திடும் ஒளி சுடரே. ஒளிவான மழை நீயே, உயிர் வாழும் பயிர் நீயே. வார்த்தை தந்தவளே எங்கள் வண்ண தமிழ் தாயே. வாய்ப்புக்கு நன்றி.